வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ஸ்கூடாய் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் சிறப்பு ஏற்பாடுகள். அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயம் ஸ்கூடாய் ஜொகூர் தைப்பூச திருவிழா சிறப்பு ஏற்பாடுகள். எதிர்வரும் 1ஆம் தேதி நடைபெறவிருக்கும் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ஸ்கூடாய் ஜொகூரில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் ஏற்பாடுகள் நடைபெற்றன. இவ்வாண்டு தைப்பூசத்திற்கு ஏறக்குறைய 7000 பக்தர்கள் பால்குடம் எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 20,000 பேர்களுக்கு அன்னதானம் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆலய வளாகத்தை தூய்மையாக வைத்திருக்க பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். பாதுகாப்பு காரணங்களுக்காக பெண்கள் அதிகப்படியான தங்க ஆபரணங்களை அணிந்து வருவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எதிர்வரும் 1ஆம் தேதி நடைபெறவிருக்கும் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ஸ்கூடாய் ஜொகூரில் இருக்கின்ற ஸ்ரீ பாலசுப்ரமணிய ஆலயத்தில் ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டு வருகின்றது. இவ்வாண்டு தைப்பூசத்திற்கு ஏறக்குறைய 7000 பக்தர்கள் பால்குடம் இருப்பார்கள் எதிர்பார்க்கப்படுகின்றது. 20,000 பேர்களுக்கு அன்னதானம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. ஆக பக்த மக்கள் அனைவரும் திரளாக வருகை தந்து முருகனுடைய அருளை பெற வேண்டுமாய் அனைவரையும் அழைக்கின்றோம். மக்கள் அனைவரும் திரளாக ஒவ்வொரு நாளும் இரவு வருகை தந்து எங்களுக்கு அதிகமான ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்கி வருகின்றார்கள். இந்த ஒத்துழைப்பும் ஆதரவும் தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று அவர்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி அனைவரும் தைப்பூச திருவிழாவை சிறப்பாக கொண்டாட எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருக வருக என்று வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
மக்கள் அனைவரும் திரளாக ஒவ்வொரு நாளும் இரவு வருகை தந்து அதிகமான ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்கி வருகிறார்கள். இவ்வாண்டும் தைப்பூச திருவிழாவை சிறப்பாகவும் விமரிசையாகவும் கொண்டாடுவதற்கு ஆலய நிர்வாக குழுவினரும் ஆலய இளைஞர் பிரிவினரும் முன்வைக்கும் கோரிக்கையை ஏற்று பொதுமக்கள் அனைவரும் முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்க வேண்டும் என ஆலய நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.